ஜெர்மனியில் எதிர்வரும் செப்டம்பர் முதல் பல மாற்றங்களும் புதிய நடைமுறைகளும் அமுலுக்கு வரவுள்ளன. அதற்கமைய மருத்துவர்கள் மின்னணு நோயாளி பதிவுகளை பயன்படுத்த வேண்டியிருக்கும் என அறிவுறுத்தப்படுகிறது. செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் நோயறிதல்கள், சிகிச்சைகள் மற்றும் மருந்துகள் டிஜிட்டல் முறையில் சேமிக்கப்பட வேண்டும். நோயாளிகள் பதிவை பயன்படுத்த விரும்புகிறார்களா என்பதை அவர்களே தீர்மானிக்கலாம். மேலும் எந்த மருத்துவர்கள் தங்கள் தரவை பார்க்கிறார்கள் என்பதையும் அவர்களால் கட்டுப்படுத்த முடியும். இதேவேளை வெப்பமாக்கலுக்கு வழங்கப்பட்ட ஹீட் பம்ப் பிரிவிலேஜ் சலுகை செப்டம்பருடன் முடிவடைகிறது. இதுவரை மத்திய வெப்ப பம்புகள் உள்ள வீடுகளில் குறித்த வீட்டு உரிமையாளர்கள் உண்மையான பயன்பாட்டின் அடிப்படையில் பணம் செலுத்துவதில்லை. செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் அனைத்து அமைப்புகளிலும் மீட்டர்கள் இருக்க வேண்டும். இதனால் வெப்பமாக்கல் மற்றும் சூடான நீருக்கான கட்டணங்கள் நியாயமான முறையில் வசூலிக்கப்படும். மேலும் செப்டம்பர் 11ஆம் தேதி நாடு தழுவிய எச்சரிக்கை தினம் கொண்டாடப்படுகிறது. அன்று காலை 11 மணியளவில் அனைத்து கையடக்க தொலைபேசி பயனர்களும் அவசர நிலைகளுக்கான சோதனையாக உரத்த எச்சரிக்கை செய்தியை பெறுவார்கள். எச்சரிக்கைகள் தொலைக்காட்சி மற்றும் வானொலியிலும் தோன்றும். பேரழிவு ஒன்று ஏற்படும் போது அமைப்பு விரைவாக செயற்பட இந்த சோதனை முக்கியமானது. அத்துடன் செப்டம்பர் 12 முதல் புதிய EU தரவுச் சட்டத்தின் படி ஸ்மார்ட் சாதனங்களின் தரவுகள் மீது மக்களுக்கு அதிக கட்டுப்பாடு வழங்கப்படும். செப்டம்பர் 30 அன்று மைக்ரோசாஃப்ட் அதன் சேவை விதிகளையும் மாற்றுகிறது. இதேவேளை இறுதியாக பறவைகள் மற்றும் அவற்றின் கூடுகளை பாதுகாக்க மரங்கள் மற்றும் வேலிகளை வெட்டுவதற்கான தடை செப்டம்பர் இறுதி வரை நீடிக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.